அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, இப்போ நம்ம கரண்ட்லி இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து டாக்டர் கே சீனிவாசன் ஃப்ரம் சென்னை சாரோட சேர்ந்து நம்ம வந்து Knerr Repertory தான் படிச்சுட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு short introduction about doctor K Srinivasan sir வந்து எம்டி இன் ஹோமியோபதி முடிச்சிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி வந்து Boger Synoptici, B B C R repertory, Brickley Square nosode and Sarcode repertory, அப்புறம் வந்து சென்சேஷன் சிஃப் ராபர்ட்ஸ் ரெப்பர்ட்ரி அதெல்லாம் வந்து சார் நடத்தியிருக்காரு. நம்ம வந்து Boger Synoptici, Brickley Square nosode and Sarcode அது வந்து ஒர்க் ஷாப் நடந்தது திருச்சியில். போகர் சினாப்டிக்கி வந்து ஆன்லைன் செஷன் இருந்தது. இப்போ வந்து Knerr Repertory ஒரு ரெப்பர்ட்ரியில் ஒரு ஒரு ரெப்பர்ட்ரி புக் எடுத்துக்கிட்டாருன்னா சாரு அதை வந்து மேக்ஸிமம் எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து கண்டினியூஸாக அந்த ப்ராஜெக்டில் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். Session one, session two, session three, session four. Session ஒனில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து one hour session every Wednesday three to four, அது வந்து ஃபோர் செஷன் நடக்கும். பார்ட் டூ வந்து நெர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ரூப்ரிக்ஸ், ஹண்ட்ரட் ரூப்ரிக்ஸு வேறு வேறு சாப்டர்லேருந்து அது மாதிரி அது வந்து night nine to nine fifteen P M, அது வந்து டுவெண்ட்டி டேஸ் கிளாஸஸ் இருக்கும். தேர்ட் செஷன் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன், அதில் வந்து சார் வந்து Knerr Repertory யூஸ் பண்ணி சால்வ் பண்ண ten acute cases, ten chronic cases. Same வந்து நெர் ஹண்ட்ரட் மாதிரியே வந்து செஷன் டூ மாதிரியே nine to nine fifteen every day for twenty days, week டேஸில் மட்டும், not in weekend. Fourth வந்து ஃபோர்த்து செஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் அதோட ஃபாலோஅப் என்ன மாதிரி சார் அடுத்த ரெமடிக்கு போயிருக்காரா, ரெமடி வந்து மாற்றிருக்காரா, பொட்டன்சி சேஞ்ச் பண்ணியிருக்காரா, அதெல்லாம் வந்து செகண்ட் ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்க டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறேன். அதுலேயும் chronic cases, acute cases each ten, அது வந்து nine to nine fifteen every day, only in week days, not in weekends, அது டுவெண்ட்டி டேஸ். ஸோ ஒரு session part one, part two, part three, part four அப்படிங்கிறதுல வந்து எவ்ரி பார்ட்டுக்கும் two thousand rupees. First part attend பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். சார் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப வந்து நிறைய பேசாதவங்க, அப்புறம் வந்து நிறைய சிம்டம்ஸ் கலெக்ட் பண்ணவே முடியல, நம்ம வந்து நிறைய கேசஸ் இருக்காங்க ஒரு ஓபிடியில் நிறைய பேஷண்ட்ஸ் இருக்கும்போது அவங்க சொல்கிற சிம்டத்தை மட்டும் வச்சுவே நம்மளால் வந்து Knerr Repertoryயில் வந்து ரூப்ரிக்ஸ் கண்டுபிடிக்க முடியும். அதோட ஒரே ஒரு நம்ம வந்து எந்த மெட்ரியா மெடிக்கா ரெஃபர் பண்ணுறது அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் இல்லாமல் ஒரே ஒரு மெட்ரியா மெடிக்கா ஹெரிங்ஸ் கைடிங் சிம்டம் அந்த மெட்ரியா மெடிக்காவை ரெஃபர் பண்ணாவே போதும் அப்படின்றது. சிங்கிள் ரெமடி ரூப்ரிக்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம இந்த லாஸ்ட் ஒன் இயராகவே நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து இப்போ நிறைய பேட்ச் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு part one two three four அந்த மாதிரி ஒரு ஒரு பேட்ச் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அடுத்தடுத்த இதில் நாங்கள் வந்து ஆள் சேர்த்துட்டே இருக்கோம். ஒரு பார்ட் அட்டன் பண்ணவங்க வந்து அடுத்த பார்ட்டுக்கு அந்த கேப்பே விடாமல் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் அடுத்த உடனே ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரிதான ஃபீட்பேக் தான் இருக்குது. சார் வந்து நிறையா இடத்துல போய் ஒர்க் ஷாப் பண்ணியிருக்காரு, லைவ் செஷன்ஸ், வெபினார்ஸ் எல்லாமே எடுத்திருக்காரு. ஸோ சாருக்கு வந்து all over India and out of India எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல கனெக்ஷன்ஸு, நல்ல பா பார்ட்டிசிபெண்ட்ஸோட கான்டாக்ட்ஸ் எல்லாமே இருக்குது அவருக்கு. அப்போது இப்போ வந்து நாங்கள் Knerr Repertoryயில் இப்போ புதுசாக இந்த சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கும் போது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்களோட கிளினிக்கல் இதில் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபீட்பேக்கெல்லாம் வந்து என்ன கேஸுக்கு என்ன ரூப்ரிக் எடுத்தோம், எப்படி சால்வ் பண்ணோம் அந்த கேஸை Knerr Repertoryயை பற்றி, மற்ற ரெப்பர்ட்ரியில் இல்லாத அந்த மெடிசன்ஸ் இதில் இருக்குது, சிங்கிள் ரெமடி ரூப்ரிக்காக இருக்குது, நாங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்ற இதெல்லாம் வந்து நம்ம Knerr Repertory series அப்படின்னு ஒன்று போட்டு அவங்க டாக்டர் சால்வ் பண்ண கேசஸ் ரூப்ரிக்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இப்போ வந்து வர டிசம்பர்லேருந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வந்து பார்ட் ஒன் செஷன் ஒன், அது வந்து every Wednesday three to four இருக்கும், ஃபோர் வீக்ஸ் இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக இன்ட்ரொடக்ஷன்லேருந்து கேஸ் ஃபியூ கேசஸ் சார் காமிப்பார். அதுக்கான என்ரோல்மெண்ட் இப்போ போயிட்டுருக்கு. அடுத்து வர்ற பதிவுகளில் வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் சொன்ன அந்த சால்வ்டு கேசஸ் அதெல்லாம் பார்ப்போம், என்ன ரூப்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, பேஷண்ட்டோட வேர்ஷன் அப்படியே வந்து நம்ம அந்த Knerr Repertoryயில் இருக்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.